அவருக்கு ஏன் இவ்வளவு இப்படி ஒரு சாவு வரணும்? கடவுளே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே எங்க அண்ணன். எங்க அண்ணன் வரமாட்டாரே, நாங்க என்ன பண்ணுவோம் சாமி? நீங்க போட்டாட போட இருப்பீங்க நாங்க நினைச்ச அண்ணி. இனிமே இந்த கோட்டை இருக்குமா?
கிராமத்து Superstar னா அது vijayakanth மட்டும்தான்.
நம்ம தமிழகம் வந்து நல்ல தலைவரை ஏந்துச்சு சார்.
அவர் மாதிரி ஒரு மனுஷன் வராது. இனிமே ஒரு பிறந்த நாளுக்கு யாரும் ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி சோறு போட்டது கிடையாது. அவருக்கு ஏன் இவ்வளவு இப்படி ஒரு சாவு வரணும்? கடவுளே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே எங்க அண்ணன். இந்த மாதிரி ஆயிட்டாரு. நாங்க எல்லாம் பரிதவிக்கிறோமே, காலையில இருந்து அழுகுறோமே நாங்க. இந்த மாதிரி ஒரு அமைச்சர் வர மாட்டாங்களே. இன்னும் ஒரு காலம் தேடி எடுத்தா கூட உள்ள வர மாட்டாங்களே. எங்க அண்ணன் வர மாட்டாரே, நாங்க என்ன பண்ணுவோம் சாமி? ஐயோ, வந்து எல்லாரும் கெஞ்சி காலில் வந்து உள்ள வரணும். அவரு கோட்டையில இன்னுமே வந்து யாரு ஜெயிப்பாங்களோ? நாங்க எல்லாம் கேப்டன் வருவார் வருவார் இருந்தோமே, மீண்டும் கேப்டன் வருவார் எங்க அண்ணி அப்படி சொன்னாங்களே. எங்க அண்ணி சொன்ன வார்த்தைக்கு கூட கடவுள் கண்டு இல்லையே. எங்க கேப்டன் வருவார் வருவாருன்னு சொன்னாங்களே. அண்ணா அண்ணி, நீங்க போட்டாட போட இருப்பீங்க நாங்க நினைச்ச அண்ணி. இந்த மாதிரி எப்படி நாங்க பார்க்க போறோம்? எங்க அண்ணியை நாங்க எப்படி பார்ப்போம்? அண்ணே, நாங்க இப்படிலாம் வந்து இது மாதிரி டிவியில பேட்டி கொடுத்துட்டு எங்க அண்ணனை இப்படி பறி கொடுத்துட்டு நாங்க எல்லாம் பறி தவிக்கிறோம்மா.
எங்கிருந்து வரீங்க நீங்க?
நாங்க விருதாச்சலத்துல தான் வரோம் சாமி. அவரோட கோட்டையில இருந்து நாங்க வரோம். இனிமே அந்த கோட்டை இருக்குமா என்னன்னு தெரியலையே. நாங்க எப்படி எல்லாம் இருக்கிறோமே சாமியே.
பாத்தீங்களா அவரை? பாத்துட்டீங்களா? முகத்தை பாத்துட்டீங்களா?
பார்த்துட்டு என் தெய்வத்தை பார்த்து என் தெய்வத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் வரேன்.
நிறைய பெண்களுக்கு வந்திருக்காங்களாமா? கையில ரெட்டலை குத்துறீங்க.
இது அப்ப குத்துறது சின்ன வயசுல அண்ணி வந்து அந்த ஊர்ல நிக்கும் போது வீடு வீடா குங்குமம் கொடுத்தாங்கன்னா அவங்க கூட போய் கொடுத்தேன். அப்ப அவங்களா எனக்கு பார்த்து நகர மகளிர் அணி பொறுப்பு போட்டாங்க. அண்ணன் என் கூடவே வச்சிருந்து தையல் மிஷின் கொடுப்பாரு, எல்லாம் செய்வாரு. இப்பதானே இடையில அவங்கள அண்ணனை பார்க்க முடியல. எங்க அண்ணி, நாங்க எப்படி எங்க அண்ணியை பார்ப்போம்?
ஓகே, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அவர் வந்து இல்லாதது ரொம்ப கஷ்டம்தான். அவரு நடிகனான்னு போக அரசியல்வாதி போக முத நல்ல மனுஷன் அவருங்க. அவரெல்லாம் நல்லா இருக்கணும்.
மொத பசினா கேப்டன் தான். எங்க எங்கே இருக்கிற கிராமத்துல இருந்து வரங்க நாங்கெல்லாம். கிராமத்து Superstar னா அது vijayakanth மட்டும்தான். கேப்டன் மாரியெல்லாம் வர முடியாதுங்க. இதுக்கப்புறம் தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்குது.
எங்க vijayakanth அண்ணன் வாழ்க. எங்களுக்காக எவ்வளவோ நன்மை செய்த தேவனுக்கு மகிமை மகிமை மகிமை. அவர் எங்க பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு நல்ல உதவி செய்தாரு. அலகாப்புத்துல இருந்து நாங்க வந்திருக்கோம். அலகாப்புத்துல இருந்து நாங்க வந்திருக்கோம். இந்த உதவியை நாங்க என்னைக்கு மறக்க மாட்டோம். அவர் உயிர் உள்ள இருக்க நாங்க மறக்க மாட்டோம்.
கேப்டனை எங்களால பார்க்கவே முடியல. எங்க உயிருக்கு உயிரான எங்க கேப்டனு எங்களை அவரை பார்க்கவே முடியல எங்களை.
நம்ம தமிழகம் வந்து நல்ல தலைவரை ஏந்துச்சு சார். நம்ம தமிழக மக்கள் வந்து தங்க தாலாட்டுல தாலாட்டுன்னு நினைச்சாரு. அதான் நல்ல தலைவருக்கு ஆதரவு தராம இருந்துட்டாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ஆதரவு தந்தா தந்தா இன்னைக்கு தமிழகம் நல்ல ஒரு நிலையில இருந்திருக்கும். இப்ப எல்லாருமே கஷ்டப்படுறோம். இப்ப இந்த கஷ்டப்பட்டு என்ன பண்ணுது தலைவர் வந்து இப்போ நம்ம கையில இல்ல. ஆனா எங்கள் உயிர் தொண்டன் கேப்டன் கேப்டன்.
எத்தனை நடிகர் வந்தாலும் தமிழ்நாட்டுல இவரு மாரி சாதனை வந்து இப்ப யாராலையும் பண்ண முடியாது.
இன்னொரு விஷயம், தமிழகத்தையே தங்க தாலாட்டுல வச்சு காப்பாத்தணும்னு நினைச்சாரு. அப்பேற்பட்ட தலைவருக்கு வந்து மெரினாவில இடம் கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எங்க எங்களுடைய இதுல வந்து ரொம்ப எங்களுடைய கோரிக்கை நாங்க வைக்கிறோம், மெரினாவில இடம் கொடுக்கணும். அது நம்ம தமிழக முதலமைச்சர் தயவு கூர்ந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன் சார்.
நான் அவரை மாரி வந்து யாருமே வந்து திரைப்படத்திலேயாவது அரசியலையாவது யாருமே அது மாரி செயல்பட முடியாது. ஒரு போலீஸ்காருக்கு வந்து ரொம்ப நிகரானவர் அவர். அவரை பார்த்து நிறைய போலீஸ் கூட திந்திருக்கலாம். அவர் மாரி யாருமே இதுக்கு மே இதுக்கு மேலே வந்து பிறக்கவும் முடியாது, இருக்க முடியாது. அதுக்கு முன்னே இருந்தாங்க சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி இவங்கெல்லாம் நடித்தாங்க. இருந்தாலும் இவரை மாரி ஒரு நடிப்பில் அந்த அளவுக்கு வந்து நடிக்கவும் முடியாது. பேச்சு திறமை யாருக்கும் இல்லை. அப்படி ஒரு தலைவர் வந்து போன பிறகு எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவருடைய குடும்பமும் அவருடைய பசங்களும் நல்லா நீடோடி வாழ வேணும். அரசியல் இன்னும் இன்னும் நல்லா வரணும்.
நடிகர் சங்கத்திலும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, இவரை போல சிறந்த தலைவர்கள் யாரும் இல்லை. இனி பிறக்க போகிறதும் இல்லை. எங்களுக்கு இது இவருடைய இவருடைய இரங்கல் செய்தி கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தது. கண்ணீருடன்.
ஆனால் அண்ணன் vijayakanth என்ன இறந்துட்டார். எனக்கு பிடபிள்யூல வேலை கொடுத்தாரு. எனக்கு நல்லது தான் வந்து செஞ்சார்.
நீங்கள் என்ன ஊர், என்ன மாவட்டம்?
சென்னை மாவட்டம் தான், சென்னை மாவட்டம் தான், சென்னை மாவட்டம் வந்து பிடபிள்யூல எல்லாம் பண்ணார் அண்ணன் தான். எனக்கு மனசு எனக்கு பிடிக்கல. இறந்துட்ட பிறகு அக்கா வந்து வந்து விசேஷமாக வந்து எனக்கு பாசம் பண்ணுவோம். அது நல்லது தான் எனக்கு. நான் வந்து என்றைக்குமே அண்ணன் தான் உயிரோட இருப்பாரா, அது எனக்கு கடவுள் சக்தி இல்லாத நான் இன்னும் நிம்மதியே இல்லாத வாழுறேன்.
நாங்கள் எத்தனையோ மாநாடு போயிருக்கோம், எத்தனையோ மீட்டிங் போயிருக்கோம். ஒரு மாநாடுலேயும் மீட்டிங்லேயும் கரண்ட்டும் கிடையாது, போலீஸ் பாதுகாப்பும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தா ஆயிரக்கணக்கான போலீஸ் நிற்கிறாங்க. அது எதனால் நிற்கிறாங்கன்னே தெரில. நாங்கள் போகும்போதெல்லாம் பெட்ரோல் கிடையாது, டீசல் கிடையாது, எதையுமே எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. அந்த போலி இது ஜெயலலிதா அம்மையாரும் சரி, கலைஞரும் சரி, எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா எல்லாமே ஆயிரக்கணக்கான போலீஸ் நிற்கிறாங்க. எதுக்கு தான் இங்கே நிற்கிறாங்கன்னு தெரில. எங்களால் போயிட்டு பார்க்க முடியல. ஒரு தொண்டர் வரோம், இவ்வளோ தூரம் பெட்ரோல் போட்டுன்னு டீசல் போட்டுன்னு வரோம், எங்களால் போயிட்டு பார்க்க முடியல.
எதுக்காக இன்னைக்கு இவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்கன்னு தெரில. அவர் ஒரு மாநாடு மீட்டிங் போடும்போது ஒருத்தனும் ஆள் கிடையாது. இன்னைக்கு எதுக்காக இவ்வளோ பேர் நிற்கிறானுங்கன்னு தெரில.
சாந்தி அடையணும், அது எனக்கு போதும்.
அது அமைதியா நடக்கணும்.
ஏன்னா அமைதியா நல்லபடியா ஒரு ஆத்மா சாந்தி அடையணும், அது எனக்கு போதும். இங்க வந்து இங்க பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, இறப்பும் பிறப்பும் இறப்பும் எல்லாருக்கும் இருக்கிறது தான். என் தலைவர் வந்து எல்லாரும் மனசுல நின்னாரு பாத்தியா, கெத்து கெத்து அவரு, வேற லெவல் அவரு.
கேப்டன்
எங்க போனாலும் வராது, எங்க போனாலும் வராது. அவரை மாதிரி நூறு பேர் இல்ல ஆயிரம் பேர் இருந்தா இந்த தமிழ்நாடு வேற மாதிரி இருக்கும், சரியா?
சுத்தமாயிரு.
ஆனா என் தலைவரை பொறுத்த வரைக்கும் அந்த சீட்ல உட்காராத போயிட்டாரு. அந்த ஒரே ஒரு கஷ்டம் தான் எனக்கு. பரவாயில்ல, உட்காரலனாலும் அவருக்காக இவ்வளவு பேர் வந்துக்கிறோம்ல, அது போதும்.
அவரை மாதிரி நீ நம்புப்பா.
அவரை மாதிரி நாங்களாம் இருப்போம், எங்களால முடிஞ்சது நல்லது செய்வோம்.
அவ்வளவுதான்.
எண்ணம் போல் வாழ்க்கை. நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும், நீ செய்யறது உனக்கு கிடைக்கும்.
ஏன்றமே தீர்ப்பு முன்னாடி
யாரையும் வந்து துரோகம் நினைக்காத, நல்லதை பண்ணு, நல்லதை செய்யி. அதை மட்டும் தான் என் தலைவர் சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா அவர் சொந்த சம்பாரிச்சது எல்லாத்தையுமே மக்களுக்காக செலவு பண்ணிட்டு நிம்மதியா போய் தூங்கி நிற்கிறாரு.
இல்ல.
சந்தோஷம். அதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம். இதை யார் என்ன நினைச்சாலும் எனக்கு தெரியாது.
வாழ்க தமிழ், வாழ்க கேப்டன் புகழ்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் தலைவன் தலைவர் இந்த பாரு, இப்படிதான் நடுக்கோடு தான் என்னைக்குமே.
தமிழ்நாட்டோடைய சொக்க தங்கத்தை இன்னைக்கு நாங்க தொலைச்சிட்டோம். என்ன சொக்க தங்கத்தை தொலைச்சிட்டு நாங்க உட்கார்ந்துருக்கிறோம்.
அந்த மாதிரிதான் கெத்து அவரு, வேற லெவல் அவரு.
ஆ.